கோவை மாவட்டத்தில் இன்று முதல் அம்மா உணவகங்களில் இலவசமாக உணவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதற்கான செலவுகளை திமுக ஏற்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கொரோனா தளர்வற்ற ஊரடங்கு அமலில் உள்ள நிலையில் கோவை மாவட்டத்தில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் சாலை ஓரங்களில் உணவின்றி சிரமப்படுவோருக்கு தன்னார்வ அமைப்பினர்கள் இலவசமாக உணவு வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் கோவை மாவட்டத்தில் கொரோனா பரவல் அதிகரித்து வருவதால் ஊரடங்கு கட்டுப்பாடுகள் மிக கடுமையாக்கப்பட்டுள்ளது. இதனால் காய் மார்க்கெட் மற்றும் சுகாதார பணிகளில் ஈடுபடுவோர் மற்றும் ஏழை எளிய மக்கள் உணவின்றி சிரமப்படுவோர் பயன்பெறும் வகையில் கோவையில் உள்ள அம்மா உணவகங்களில் விலையின்றி இலவசமாக உணவு வழங்கப்படும் என அமைச்சர்கள் சக்கரபாணி மற்றும் ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளனர். அதன்படி கோவை மாவட்டத்தில் உள்ள 15 அம்மா உணவகங்களில் இன்று முதல் இலவசமாக உணவு வழங்கப்படுகிறது. இதற்காக மதம் தலா உணவகத்திற்கென்று ரூபாய் 3.5 லட்சம் என மொத்தம் ரூபாய் 52.50 லட்சம் செலவிடப்படுகிறது. அந்த செலவுகள் முழுமையாக திமுக ஏற்றுக்கொள்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் காலையில் இருந்து இலவசமாக பொதுமக்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டு வருகின்றது.